அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் மூத்த குடிமக்களுக்கு அறுபது வயதில் தானாக தொடங்கும் ஓய்வூதியம். இந்த ஓய்வூதியத்துக்கு பார்த்திங்கன்னா நாம் எந்த படிவமும் ஃபில் பண்ணி எங்கேயும் போய் கொடுக்க வேண்டியது கிடையாது, எந்த விண்ணப்பமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து சூப்பரான ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபது வயதிற்கு மேலே உள்ள பெரியவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படக்கூடியமான ஒரு முக்கியமான சூப்பர் அப்டேட் தான் மூத்த குடிமக்களுக்கு அறுபது வயதில் தானாக தொடங்கும் ஓய்வூதியம். படிவம் விண்ணப்பம் எதுவும் வேண்டாம். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு, அதாவது அறுபது வயதுக்கு மேல் உள்ள குடிமக்களுக்கு மாநில அரசின் நிவாரணம் என்ன, ஓய்வூதிய திட்டத்தில் உத்தரப்பிரதேச அரசின் முக்கிய முடிவுகள், அது மட்டும் இல்லாமல் குடும்ப அடையாள அட்டை அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றின முக்கியமான மூன்று நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். மூத்த குடிமக்களுக்கு மத்திய அரசும் பல மாநில அரசுகளும் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் நிதி உதவியை அளிக்கின்றன. இது அவர்கள் வயதான காலத்தில் கௌரவத்துடன் தங்கள் செலவுகளை தாங்களே சமாளித்து கொள்ளும் நம்பிக்கையை அளிக்கின்றது. உத்தரப்பிரதேச அரசின் முதியோர் ஓய்வூதிய திட்டம் மூத்த குடிமக்களுக்கு நிதி ஆதரவை அளிக்கும் சிறந்த திட்டங்களில் ஒன்று. அதில் சமீபத்தில் செய்யப்பட்ட ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச அமைச்சரவை சமீபத்தில் மாநிலத்தில் முதியோர் ஓய்வூதியம் தொடர்பாக ஒரு முக்கிய முடிவை எடுத்தது. தகுதியுள்ள மூத்த குடிமக்கள் இனி ஓய்வூதியத்திற்கு தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. இது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள லட்சக்கணக்கான மூத்த குடிமக்கள் ஓய்வூதிய அலுவலகங்களுக்கு செல்வதற்கான தேவையையும் நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய அவசியத்தையும் குறைக்கும் என்று கூறப்படுகிறது. அறுபது வயதை எட்டியவர்களின் ஓய்வூதியம் இனி நேரடியாக அவர்களது கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் மகிழ்ச்சியான விஷயத்தை கூறியுள்ளது. சமூக நலத்துறை அமைச்சர் அசீம் அருண் குடும்ப அடையாள அட்டை ஒரு குடும்பம் ஒரு அடையாளம் அமைப்பு தானாகவே தகுதியான பயனாளிகளை அடையாளம் காணும் என்றும் அவர்களின் ஒப்புதலை பெற்றவுடன் ஓய்வூதியங்கள் நேரடியாக அங்கீகரிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தற்போது six point seven five million மூத்த குடிமக்கள் இந்த திட்டத்தால் பயனடைந்து வருகின்றனர் என்றும், ஆனால் கணிசமான எண்ணிக்கையிலானவர்கள் இந்த செயல்முறையை முடிக்க முடியாததால் ஓய்வூதிய நன்மையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் உத்தரப்பிரதேச அரசு முதியோருக்கான இந்த முக்கிய முடிவை எடுத்தது. இப்போது வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட தகுதியுள்ள முதியவர்கள் தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் தானாகவே பதிவு செய்யப்படுவார்கள். அதாவது அவர்கள் படிவங்களை நிரப்பவோ அல்லது அலுவலகங்களுக்கு செல்லவோ தேவையில்லை என்றும் இந்த திட்டத்தை குடும்ப அடையாள அட்டை அமைப்புடன் இணைக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது. அவங்க எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு அறுபது வயது பூர்த்தி ஆயிட்டு அதை விட அதிகமான வயது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஓய்வூதியம் தானாகவே வந்து சேரும். அதாவது குடும்ப அடையாள அட்டையில் ஒரு மூத்தவரின் வயது அறுபது வயதுக்கு மேல் ஆனவுடன் அவர்களின் பெயர் தானாகவே ஓய்வூதிய பட்டியலில் சேர்க்கப்படும். பின்னர் ஓய்வூதியம் நேரடியாக அவர்களின் கணக்கிற்கு மாற்றப்படும். குடும்ப அடையாள அட்டையின் உதவியுடன் தகுதியானவர்கள் அடையாளம் காணப்படுவார்கள் என்றும் அனைத்து முக்கியமான அரசாங்க திட்டத்தின் பலன்களும் அவர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அரசாங்கம் கூறுகிறது. பாராட்டுதலுக்கான சூப்பரான திட்டம் உண்மைதாங்க. இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் வந்து எந்த வழியில் பெறப்படுகிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த புதிய அமைப்பு அடுத்த தொண்ணூறு நாட்களில் அறுபது வயதை அடையும் குடிமக்களின் பட்டியலை அவர்களின் குடும்ப அடையாள அட்டையின் அடிப்படையில் தானாகவே உருவாக்கும். இந்த பட்டியல் சமூக நலத்துறையின் ஓய்வூதிய போர்ட்டலுக்கு ஏபிஐ வழியாக அனுப்பப்படும். இந்த துறை முதலில் தகுதியுள்ள குடிமக்களிடமிருந்து எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் போன்ற டிஜிட்டல் வழிமுறைகள் மூலம் ஒப்புதல் பெறப்படும். டிஜிட்டல் முறையில் ஒப்புதல் அளிக்காதவர்களை கிராம பஞ்சாயத்து உதவியாளர், பொது சேவை மையம் அல்லது துறை ஊழியர் நேரடியாக தொடர்பு கொள்வார்கள். இரு நிலைகளிலும் ஒப்புதல் பெறப்படாவிட்டால் அத்தகைய பெயர்கள் செயல்முறையிலிருந்து நீக்கப்படும். அதாவது பஞ்சாயத்து உதவியாளர் வந்துட்டு அந்த குடும்ப அட்டை மூலமாக அறுபது வயதை கடந்தவங்கள டைரெக்டாகவே மீட் பண்ணுவாங்க. இந்த திட்டத்தின் மூலம் அந்த அறுபது வயதுக்கு மேல் உள்ள பெரியவர்களுக்கு எவ்வளவு பென்ஷன் மாதம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். தற்போது மாநிலத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர் விண்ணப்பத்தின் அடிப்படையில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுகின்றனர். இருப்பினும் மூத்த குடிமக்களின் பெயர்கள் குடும்ப அடையாள அட்டையுடன் இணைக்கப்பட்டவுடன் முழு விண்ணப்ப முறையும் நீக்கப்பட்டு செயல்முறை முழுமையாக தானியங்கி மயமாக்கப்படும். அதாவது ஆட்டோமேட்டிக்காக தானாகவே செயல்படும் அப்படின்னு சொல்லி கூறப்படுது.
இந்த சீர்திருத்தத்தை செயல்படுத்த மாநில அரசு கூடுதலாக ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடியை செலவிடும் என்றும், புதிய முறை ஓய்வூதிய விநியோகத்தை விரைவாகவும் வெளிப்படையாகவும் நம்பகமானதாகவும் மாற்றும். இதனால் லட்சக்கணக்கான முதியவர்களுக்கு சரியான நேரத்தில் நிதி உதவி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தகுதியான அனைத்து குடும்பங்களும் அரசாங்க திட்டங்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளை எளிதாக அணுக முடிவதை உறுதி செய்வதற்காக உத்தரப்பிரதேச அரசு குடும்ப அடையாள அட்டை என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. அனைத்து குடும்பங்களுக்கும் குடும்ப அடையாள அட்டை எனப்படும் தனித்துவமான பன்னிரண்டு இலக்க எண் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த அடையாள அட்டை ஒவ்வொரு குடும்பத்தை பற்றிய துல்லியமான தகவல்களை கொண்ட பட்டியலை தொகுக்க அரசாங்கத்திற்கு உதவுகிறது. எந்த குடும்பங்கள் எந்த திட்டங்களுக்கு தகுதியானவை என்றும் யாருக்கு எந்த உதவி கிடைக்கிறது என்பதையும் இது தீர்மானிக்க உதவுவதாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தின் இந்த ஓய்வூதிய திட்டமும் அதை குடும்ப அடையாள அட்டையுடன் இணைக்கும் செயல்முறையும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளித்து அவர்களை நிதி ரீதியாக வலுப்படுத்தியுள்ளது என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் பல நேர்மையான முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதால் வேறு சில மாநிலங்களும் இதை பின்பற்றக்கூடும் என கூறப்படுகிறது. உண்மையாகவே இது ஒரு நல்ல திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பென்ஷன் வாங்கணும் அப்படின்னா முதியோர்கள் பார்த்திங்கன்னா கூட லைனில் நின்று அவங்களுக்கு இரண்டு மூன்று நாட்கள் அதிகமாகவே கூட ஒரு ஸ்கீமை ஃபாலோ பண்ண தேவைப்படுது. சரியான முறையில் அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆட்கள் இல்லாமலும் அந்த படிவத்தை வந்து கொடுத்து அந்த பென்ஷன் பணத்தை வாங்குறதுக்குள்ளே அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த முறைகள் வந்து எல்லா மாநிலங்களிலையுமே மிக விரைவில் கொண்டு வந்தால் ரொம்பவே பெரியோர்களுக்கு வந்து நன்றாக இருக்கும். இது போன்ற மாநில அரசுகளின் திட்டங்களை தெரிந்து கொள்ள, ஓய்வூதியங்களை பற்றி தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ உடனடியாக உங்களே வந்து சேரும். வீடியோவுக்கு உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிக்க மறந்துடாதீங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.